இப்போ வந்து இந்த படத்தோடைய லாபம் நட்டம் படம் எப்படி என்ன எல்லாத்தையும் தெளிவாக படம் ரிலீஸ் போகிற அளவுக்கு தெளிவாக ஐயா தயாரிப்பாளர் அக்தர் முகவை ஜமீன் அவர்கள் பேசுவார்.
வணக்கம். இந்த ஆடியோ லஞ்சுக்கு வந்த அனைத்து உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வருக வர என நான் வரவேற்கிறேன். ரொம்ப மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்தித்ததில். என்னுடைய உடன்பிறப்புகள் கிட்டத்தட்ட சந்தித்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
சவுண்டா
ரெண்டாவது, நம்மளுடைய சங்கத் தலைவர் மதிப்புக்குரிய அன்புசெழியன் சார் அவர்கள், அவருடைய ஒத்துழைப்பு எனக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள். இந்த ஆங்காரம் என்ற ஒரு திரைப்படம் வந்து எப்படின்னா, ஒரு நண்பரை நான் சந்திக்கும்போது இந்த படத்தினுடைய கதையை சொன்னார் அவர். எனக்கு பிடிச்சிருந்துச்சி உண்மையிலேயே. அதோட சரி நம்ம இந்த படத்தை பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு ஆவல் வந்துச்சு. அதன் அடிப்படையில் வந்து இந்த படத்தை நம்ம பண்ணணும். அந்த படம் எடுக்கும்போது சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே வந்துச்சு. ஆனால் வந்து உண்மையிலேயே ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது என்ன சிரமப்படுறாளோ அதோட ஒரு சிரமங்கள் வந்து இந்த ப்ரொடியூசர் இதில் நான் இருந்து என்னுடைய அனுபவத்தை நான் வந்து பார்த்துக்கிட்டேன். உண்மையிலேயே நிறைய இது கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது உண்மையிலேயே. அதாவது என்னடா அந்த படம் எடுத்துக்கான் அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவாங்க, புகழ்ந்து பேசுவாங்க, இகழ்ந்து பேசுவாங்க. ஆனால் அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் இவ்வளவு விஷயங்கள் இருக்கா, இவ்வளவு வேதனை இருக்கா அப்படிங்கிறது நம்ம இருந்து பார்க்கும்போது அதனுடைய நன்மை தீமைகள்லாம் தெரியும் உண்மையிலேயே. ரெண்டாவது, இந்த படத்தில் தயாரிப்பாளர், நடிகர், பாடகர், நான் வந்து பாடல் பாடினேன். இந்த படத்தில் ஆங்கார படத்தில் 2 பாடல் நான் வந்து பாடியிருக்கிறேன்.
தேசிய பாடகர்.
சரியா? அதே மாதிரி ஸ்டார் மேக்கரில் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 1200 சாங் நான் பாடியிருக்கேன். ஆனால் இதுக்கு முன்பாக வந்து என்ன சொல்கிறது, நான் சகோதரர் ஏஆர் ரஹ்மானை நான் வந்து 1994 சந்திச்சிட்டேன். அவங்களுடைய சகோதரர் வந்து நான் சவுதியில் ஒர்க் பண்ணிவிட்டு வெக்கேஷனுக்கு வரும்போது 1994 வந்து இறந்த சாகுல் ஹமீது, பாடகர் சாகுலுடைய சகோதரர் வந்து என் கம்பெனியில் ஒர்க் பண்ணார் சவுதியில். RSNFன்னு சொல்லி ராயல் சவுதி நேவல் ஃபோர்ஸுங்கிறது இருக்குது. அந்த மிலிட்ரிக்கெல்லாம் நான் வந்து ஒர்க் பண்ணேன், நல்லா ஜாப்ல இருந்தேன். அப்போ அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரைடே சாட்டர்டேயில் வந்து பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கும், பாடுவேன். பாடும்போது நல்லா இருக்குது சார் இது குரல், நீங்கள் ஒரு பிளேபேக் சிங்கர் ஆகலாமேன்னு சொல்லி ஒரு கருத்துக்கள் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் வந்து இங்கே வெக்கேஷன் 1994 இங்கே வந்தேன், சென்னை வந்தேன். அவருடைய அண்ணன் மறைந்த உசிலம்பட்டி பெண்குட்டின்னு ஒரு பாடல் பாடினார்ல சாகுல் ஹமீது, அவருடைய அவர் தம்பி தான் அங்கே சந்தித்தேன் நான். அப்போ அவரை என்னை கூட்டி கொண்டு போய் ஏஆர் ரஹ்மான்ட்ட கொண்டு போய் அறிமுகப்படுத்தினார். ஏஆர் ரஹ்மானை நான் சந்தித்தேன். அதாவது கிழக்கு சீமை வந்த நேரம் அது, சரியா சந்தித்தேன். சொல்கிறேன். அது பேசிட்டு அப்புறம் வாய்ஸஸ்லாம் எடுத்தாப்புல. அது பிறகு நான் அப்படியே ஃபாரின் போயிட்டேன் வந்துட்டேன். அப்புறம் இந்த படத்தில் எப்படின்னா ஆண்டங்களை வந்து நல்ல முறையில் எல்லாமே இப்போ இது பண்ணி முடிச்சாச்சு. அதே மாதிரி வந்து சென்சார் வர போயிடுச்சு. யூஏ சர்டிஃபிகேட் நமக்கு கிடச்சிருக்கு. சந்தோஷ வாழ்த்துக்கள். நிறைய நம்மளுடைய சகோதரர் உடன்பிறப்பு அல்குசேன் சார் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. பல டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதன் அடிப்படையில் எல்லாமே முடிஞ்சு வச்சு இப்போ இன்ஷால்லா அடுத்த மாதம் படம் ரிலீஸ் வருது. இந்த ஆங்காரம் எப்படின்னா வந்து ஒரு பாதிக்கப்பட்ட பெண், அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து எப்படி அந்த அதாவது பாதிக்கப்பட்டவர்களை வந்து அந்த எதிரிகளை வந்து தாக்குவது, அந்த ஆவியை வந்து தாக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இது. ஆனால் நல்ல ஒரு விழிப்புணர்வு, நல்ல ஒரு கருத்து, நல்ல மெசேஜ் நான் வந்து சொல்லியிருக்கிறதுல உண்மையிலேயே, சரியா? அதனால் வந்து கண்டிப்பாக ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தோட வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ரசிக பெருமக்களும் உங்களுடைய ஒத்துழைப்பும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறும். இறைவன் வெற்றி பெற வைப்பான், சரியா? ஆமாம். வேறு வந்து இந்த படத்துக்கு 3 இசையமைப்பாளர்கள். அதாவது ஒருத்தர் பாம்பே ஆனந்த ஜோதி, ரெண்டாவது மதுரை மாணிக்கம் தன்ராஜ், மூணாவது கோகுல்ங்கிற அந்த பையன்தான் அந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா பண்ணியிருக்காரு உண்மையிலேயே. அவங்களாம் அவங்க இந்த விழாவுக்கு நான் அழைத்தேன். அவங்க சந்தர்ப்பங்களில் அதாவது கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க, வர முடியல. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய ஒத்துழைப்போடு வந்து
இந்த எடிட்டர் பையன் பேர் என்ன? உங்களுக்கு எடிட்டிங் பண்ண பையன் பேர் என்ன?
விஜய். ஆமாம், விஜய்ங்கிற அந்த தம்பி எப்படின்னா, இல்லை நான் பேச முடிச்சேன் சார்.
சார் நான் பேசுகிறேன் சார், நான் பேசுகிறேன்.
அந்த விஜய்ங்கிற தம்பி எப்படின்னா வந்து ஒரு எல்லாருமே நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஒரு சில சுதப்பல்கள் வந்து ஏற்பட்டுச்சு.
நான் தான் சொல்லணும் அதை, அவருக்கு சரியாக
அந்த சுதப்பல்கள்னால வந்து கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அது எல்லா இடத்தையும், அதாவது உலகத்தில் இருந்தால் எல்லாமே இன்பம் துன்பம் எல்லாம் வரத்தான் செய்யும். அதே மாதிரி ஒரு ஒரு இது குடும்பத்தில் வந்து பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அப்புறம் சார் அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ஒரு டேக் it தான். அதன் அடிப்படையில் வந்து சார் வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து அதை எல்லாமே கொண்டு வச்சார். நல்ல ஒரு ஆட்களை கொடுத்து.
நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்க, சினிமாவுக்குள்ளே எப்படி வரணும்னு ஆர்வம் வந்துச்சு, என்ன அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது தம்பி, நான் அதாவது சிறுவயதில் இருக்கும் பொழுதே அதாவது பள்ளி நாட்களில் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிற காலத்திலே வந்து நான் அப்படி போனேன்னா சரி, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் சினிமா ஸ்டார் சினிமா ஸ்டார் சொல்லுவார். இப்போ அதாவது 10 வயசு 15 வயசில் அப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஆவல் அப்படியே பெரிய. நான் சின்ன வயசுல வந்து நல்லா பாடுவேன், பாடக்கூடிய அந்த குரல் வளமும் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அதன் அடிப்படையில் சரி நம்ம வந்து பிற்காலத்தில் ஒரு நல்ல ஒரு சமுதாயத்துக்கு ஒரு மெசேஜ் உள்ள ஒரு ஸ்டோரியை சொல்லுவோம், அது மாதிரி ரெண்டு பாடலையும் பாடணும்னு ஒரு ஆதங்கம் இருந்துச்சு. அது இந்த வடிவில் வந்து இப்போ வந்து நின்று ஆண்டங்களில் இருக்குது. இறைவன் வெற்றி பெறும்.
சார் பாடல் மட்டும் தான் சொல்கிறீங்க, உங்கள் படத்தில் ஃபைட்லாம் பண்ணியிருக்கீங்க போல இருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
<laughs> உலகமே ஒரு நாடக மேடை, எல்லாருமே நடிகர்கள்.
அடிச்சுக்கிற பிடிச்சிக்கிற எல்லாம் தான், அடிதடி சண்டை எல்லாம் தான். சரியா? இன்னொன்று ஒரு சின்ன ஒரு ரெண்டு பாடல் மட்டும் பாடி விட்றேன். ஒரு படத்தில் வரக்கூடிய ஒரு பாடல்.
பாடு பாடு, சவுண்டாக பாட சொல்லுப்பா.
அதாவது இந்த இரண்டு பாடல் வந்து இதனுடைய கவிஞர் வந்து பாம்பேயில் இருக்கார். அவர் எழுதிய இது. இதுக்கு மியூசிக் அமைத்தவர் வந்து பாம்பேயில் உள்ள ஆனந்த ஜோதி. சரியா? இப்போ இது பண்ணால் அன்னை தங்கையுடைய பாசத்தை குறித்து ஒரு பாடல். சரியா? இந்த பாடலை நான் ஆங்காரம் படத்தில் பாடியிருக்கேன். இப்போ பாடுறேன்.
சத்தமாக பாடுங்க.
என் குரலை கொஞ்சம் மென்மையான குரலை. அன்பின் நிறமே அன்னை குணமே அது என் தங்கையின் மனமே. உன் குறும்பும் அழகு கோபமும் அழகு புன்னகை முகமும் அழகே. ஆயிரம் சண்டைகள் போட்டாலும் மன்னிக்கணும். அன்பின் நிறமே அன்னை குணமே அது என் தங்கையின் மனமே. குறும்பும் அழகு கோபமும் அழகு புன்னகை முகமும் அழகே. ஆயிரம் சண்டைகள் போட்டாலும் தங்கையின் மடியே தாலாட்டும். ஆனந்த ராகங்கள் நீ பாட எந்தன் மனமும் கூத்தாட. அன்பின் நிறமே அன்னை குணமே அது என் தங்கையின் மனமே. உன் குறும்பும் அழகு கோபமும் அழகு புன்னகை முகமும் அழகே. என்னோடு பிறந்த உறவே, பூலோகம் பார்த்த நிலவே, உன்னோடு வாழும் காலம் மனவரையில் வந்து சேரும். குமரியாய் நீ இருந்தாலும் குழந்தையாய் உன்னை சுமக்கிறேன். இன்னும் பல ஜென்மம் உன்னுடன் பிறக்க நினைக்கிறேன். தினம் தினம் உனக்காய் வாழ்கிறேன். உன் மனம் மனம் அதிலே கரைகிறேன்.
சபாஸ், super super super,
என் மனம் மனம் உனையே நினைக்கிறேன்.
very good very good very.
உன் தினம் தினம் அதிலே வியக்கிறேன். காதல் ஒரு கவிதை, நீயோ ஒரு கவிதை. உன்னை தேடித்தானே நானும் படிக்க வந்தேன். காதல் பெருந்தவளை நீயோ மதுக்குவளை, உன்னை பருகித்தானே நானும் என்னை மறந்தேன். எப்போது வைத்த மயிலிறகே இப்போது சிந்தாத தேனெல்லாம் என் உயிரில் பூக்கும். சசனி சகம பதனி சசனி சகம பத சாரி கம பதனி சசனி நெஞ்சோடு விழுகிற மழையானால் நெஞ்சோடு கடலாய் நானானேன், என்னோடு உரசும் காற்றானாய் மண்மேலே பறக்கும் மரமானேன். கண்ட கனவொன்று பகலிலதான் நெசமா நடந்திடுச்சே, பொத்தி வச்ச ஆசை மனசிலதான் பொசுக்கிடு பத்தி கிடுச்சே. காலத்துக்கும் காலத்துக்கும் காதலோட அன்போட வா. இப்படி வரும்.
நல்லா இருக்கு.
நன்றி, வணக்கம்.